Hello friends, welcome to Movie Squad. இப்போ நாம ஒரு சூப்பரான காட்டுவாசி படம் தாங்க பார்க்க போறோம். என்னது காட்டுவாசி படமா? அட போயான்னு போயிடாதீங்க. நானும் முதல்ல காட்டுவாசி படம்னதும் என்னத்தை எடுத்து வச்சிருக்க போறாங்கன்னு இன்ட்ரெஸ்டே இல்லாம தாங்க பார்த்தேன். முதல்ல ஒரு 10-20 நிமிஷம் படம் ஸ்லோவா போச்சு. அது கூட காமெடியா ஜாலியா தாங்க போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த 2 மணி நேரம் படம் போறதே தெரியாது. அந்த மாதிரி தாறுமாறா எடுத்து வச்சிருப்பாரு இந்த படத்தோட டைரக்டர் ஹாலிவுட் கமலஹாசன் சொல்லப்படுற மெல் ஜிப்சன். இந்த படத்தோட ஹீரோ உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக ஓடும்போது நாமளும் கூடவே ஓடுற மாதிரி இருக்கும். ஹீரோவுக்கும் அவன் ஃபேமிலிக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு திக்கு திக்குன்னு இருக்கும். அடுத்து என்ன நடக்கும்னு நம்மளால கெஸ் பண்ணவே முடியாதுங்க. அந்த அளவு வேற லெவல்ல ஒவ்வொரு சீன்ஸையும் எடுத்து வச்சிருப்பாரு டைரக்டர். ஓவர் பில்டப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அந்த அளவு ஒர்த்தான மூவி தான் 2006ல ரிலீஸ் ஆன அபோகலிப்டோ. இந்த படத்துல ஒரு காலத்துல வட அமெரிக்காவில வாழ்ந்த மாயா பழங்குடி இனத்தை சேர்ந்தவங்களோட வாழ்க்கைய நம்ம கண் முன்னாடியே கொண்டு வந்திருப்பாங்க. மாயா இனத்தை சேர்ந்த நம்ம ஹீரோ பண்ற அதிரடி சாகசங்களை பார்க்கலாம் வாங்க. இந்த படத்துல ஹீரோவோட பேரு ஜாக்வார் பா. ஜாக்வார் அவனுடைய கர்ப்பிணி மனைவி, ஒரு கை குழந்தை, அவனோட அப்பாவோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வரான். தினம் தினம் வேட்டைக்கு போய் விலங்குகளை வேட்டையாடிட்டு வர்றதுதான் அவனோட வேலையே. ஒரு நாள் அவன் வேட்டைக்கு போகும்போது வழியில வேற சமூகத்தை சேர்ந்த பழங்குடியின மக்களை சந்திக்கிறான். அதுல ஒரு ஆளு, எங்க வாழ்க்கையே போச்சு, எங்க நிலங்கள் போச்சு, உயிர் பிழைக்கணும்னா இங்கிருந்து போயிடுங்கன்னு சொல்றான். ஜாக்வாருக்கு என்னடா இவன் இப்படி சொல்றான்னு ஒரு மாதிரி இருந்தாலும் ஏதோ அவன் கஷ்டத்தை புலம்பிட்டு போறான்னு நினைச்சிட்டு அங்கிருந்து போறான். அவன் வீட்டுக்கு திரும்பினதும் மறுநாள் நடக்க போற விபரீதம் தெரியாம மனைவி குழந்தைகளோட ஜாலியா விளையாடிட்டு இருக்கான். அந்த இரவு முடிஞ்சு பொழுதும் விடியுது. அதோட சேர்ந்து அவங்கள ஆபத்தும் சூழுது. திடீர்னு எங்கிருந்தோ வந்த மாயா பேரரசின் கொலைகார படைகள் ஜாக்குவாரையும் அவன் சமூகத்தை சேர்ந்தவங்களையும் கொடூரமா கண்மூடித்தனமா தாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜாக்குவாருக்கும் அவனை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் என்ன நடக்குதுன்னே புரியறதுக்குள்ள அவங்கள பல பேர் கொல்லப்படுறாங்க. அதோட நிறைய பேர் கைதிகளா சிறைப்பிடிக்கப்படுறாங்க. இங்க சண்டை நடந்துட்டு இருக்கும் போது ஜாக்குவார் அவனுடைய மனைவியையும் குழந்தையையும் ஒரு குகையில ஒளிச்சு வைக்கிறான். நான் வர வரைக்கும் இங்கேயே இரு, கண்டிப்பா நான் வருவேன்னு சொல்லிட்டு போறான். அதுக்கப்புறம் அவனால முடிஞ்ச அளவு அந்த கொலைகார படையோட சண்டை போடுறான். அந்த கும்பல்ல ஒருத்தன் ஒல்லியா இருப்பான் பாருங்க, அவன் பேரு ஸ்னேக்கிங். அங்க இருக்கிறதுலயே ரொம்பவே மோசமான ஆளு. அவன் கூட ஜாக்குவார் சண்டை போடுறான். ஒரு கட்டத்துல ஸ்னேக்கிங்கோட நெஞ்சில கத்தியை இறக்கியிருப்பான் ஜாக்குவார். ஆனா கரெக்டா அந்த நேரம் பார்த்து ஜாக்குவார் கழுத்துல கொக்கி மாதிரி இருக்கிற கத்தியை வச்சு அவனை பிடிச்சிடுறான். இந்த கும்பலோட தலைவன் ஜீரோ உல்ஃப். இவன் வேற யாரும் இல்லைங்க, ஸ்னேக் கிங்கோட அப்பாதான் இந்த ஆளு. ஜாக்குவார் வசமா மாட்டுனதும் என் மேலேயே கைய வைக்கிறியான்னு ஜாக்குவார கத்தியால குத்த வரான்.
உடனே ஸ்னேக் கிங்
ஆனா உல்ஃப் இவன் நமக்கு உயிரோட வேணும்னு ஜாக்குவார காப்பாத்துறான். அந்த ஆளு நல்ல எண்ணத்துல காப்பாத்தலங்க. அவங்களோட ஒரே நோக்கம் இங்கிருந்து ஆளுங்களை கூட்டிட்டு போய் அவங்க கடவுளுக்கு பலி கொடுக்கணும்.
அத
அவங்க ஜனங்க எல்லாருமே பார்த்து சந்தோஷப்படணும். அதுக்காக தான் ஜாக்குவாரை கொல்லாம காப்பாத்துறான். அதுக்கப்புறம் ஜாக்குவார் அவன் அப்பா அவனோட ஃப்ரெண்டு மட்டும் இல்லாம கூட இருந்த நிறைய பேரை அடிமைகளா அவங்க இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. போற வழியில கூட ஸ்னேக்கிங் ஜாக்குவாரை முறைச்சிக்கிட்டே வரான். அடிமைகளா மாட்டின எல்லாரையும் அவங்க இடத்துக்கு அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அந்த இடத்துல ஏற்கனவே இவங்கள மாதிரி நிறைய பேர் அடிமைகளா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜாக்குவாரையும் அவங்க கூட வந்தவங்களையும் பலி கொடுக்குற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்த பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். ஏன்னா அந்த இடத்த சுத்தி இறந்து போன மனிதர்களோட தலைய ஒரு கட்டையில சொருகி வச்சிருப்பாங்க. அதை பார்த்ததுமே நம்மள என்ன செய்ய போறாங்களோன்னு ஒரு பயம் ஜாக்வாருக்கும் அவனை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே வரும். அடுத்து எல்லாரையும் உயரமான அந்த பலிபீடத்துக்கு அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. இவங்க மேல போனதும் மாயா பேரரசோட பூசாரி அங்க வராரு. அவர் தான் அங்க இருக்கிற எல்லாரையும் பலி கொடுக்க போறவரு. முதல்ல ஒரு ஆளை பலி கொடுக்கிற இடத்துல படுக்க வச்சதும் அந்த பூசாரி கத்தியால அந்த ஆளோட நெஞ்சை கிழிச்சு இதயத்தை வெளியே எடுத்து கீழே நின்னுட்டு இருக்கிற ஜனங்களுக்கு தெரியுற மாதிரி அந்த இதயத்தை தூக்கி காட்டுறாரு. அந்த ஜனங்களும் ஏதோ அவங்க ஃபேவரட் ஆக்டரை பார்த்தா மாதிரி ஆரவாரமா கத்துறாங்க. அதுக்கப்புறம் இதயத்தை எடுத்ததும் இல்லாம அந்த ஆளோட தலையை வெட்டி அந்த தலையை கீழே உருட்டி விடுறான் அந்த பூசாரி. கீழே உருண்டு வர அந்த தலையை பிடிக்கிறதுக்காக அங்க இருக்கிற ஜனங்க வலையோட காத்துட்டு இருக்காங்க. அடுத்து அந்த தலையில்லாத முண்டத்தையும் கீழே உருட்டி விடுறாங்க. அந்த பாடியை பிடிக்கிறதுக்கும் அங்க இருக்கிற ஜனங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. இந்த கொடுமையெல்லாம் பார்த்த ஜாக்வாரோட ஃப்ரெண்டு அப்படியே மிரண்டு பின் வாங்குறான். அடுத்தடுத்து அவங்க ஆளுங்களை பலி கொடுத்துட்டே இருக்கும்போது ஜாக்குவார் இங்க நாம சாக போறோம், அங்க பொண்டாட்டியும் குழந்தையும் என்ன பண்றாங்களோன்னு யோசிச்சுட்டு இருக்கான். அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது ஜாக்குவார பலி கொடுக்கறதுக்கு இழுத்துட்டு போறாங்க. அவனை கீழே படுக்க போட்டு பூசாரி அவன் நெஞ்சில கத்தி இறக்க போறாரு. அவ்வளவுதான், நம்ம கதை முடிய போகுதுன்னு ஜாக்குவார் நினைக்கும் போது திடீர்னு அந்த இடமே இருட்டாக ஆரம்பிக்குது. ஏன்னா கரெக்டா அப்பதான் கிரகணம் பிடிக்க ஆரம்பிக்குது. கிரகணம் சமயத்துல பலி கொடுக்க கூடாதுன்னு பூசாரி சொல்றான். பாடா தப்பிச்சுட்டோண்டா சாமின்னு நினைக்கிறதுக்குள்ள மீதி இருக்கிற ஆளுங்களை ஜீரோ உல்ஃப் பெரிய கிரவுண்ட் மாதிரி காலியா இருக்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அந்த காலி மைதானத்துக்கு அந்த பக்கம் ஆள் உயரத்துக்கு சோளக்காடு இருக்கு. அப்ப ஜீரோ உல்ஃப் ஒரு ஆளை நீ அந்த சோளக்காடு பக்கம் போய் நில்லுன்னு சொல்றான். ஜாக்வார் கிட்டயும் மத்தவங்க கிட்டயும் அதோ தெரியுதே சோளக்காடு, அதை தாண்டுனா உங்க காட்டுக்கு போற வழி வரும், முடிஞ்சா இங்க இருந்து தப்பிச்சு போங்கன்னு சொல்றான். என்னடா இவன் தப்பிச்சு போன்னு சொல்றானேன்னு பாக்குறீங்களா? அங்கதான் அவங்களோட விஷமத்தனமான விளையாட்டு இருக்கு. அந்த மைதானத்தோட எண்டுல இவங்க ஆளு ஒருத்தன் ஆயுதத்தோட நிப்பான். இந்த பக்கத்துல இருந்து ஓடுற ஆளை இங்க இருக்கிறவங்க அம்பு விட்டு சாகடிப்பாங்க. ஏதோ கிரிக்கெட் விளையாடுற மாதிரி ஆளுங்களை ஓட விட்டு சாகடிக்கிறது இவங்களுக்கு ஒரு ஜாலியான விளையாட்டு. முதல்ல ஜாக்வாரோட ஃப்ரெண்டும் இன்னொரு ஆளும் அங்கிருந்து ஓடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச தூரம் போனதும் இங்கிருந்து சரமாரியா அம்பு வேல்னு மாத்தி மாத்தி பாஞ்சிட்டு இருக்கு. ஓடிக்கிட்டு இருக்கிற ரெண்டு பேர்ல ஒரு ஆள் அந்த பக்கம் போறதுக்கு முன்னாடியே செத்துடுவான். அடுத்து ஜாக்வார் ஃப்ரெண்டு முதுகுலையும் அம்பு பாஞ்சு அங்கேயே சுருண்டு கீழே விழுந்துடுவான். அப்ப ஸ்னேக் கிங் ஜாக்வாரை பார்த்து, அடுத்து நீ தான் ஓடுன்னு சொல்றான். உடனே ஜாக்குவார் அவன் கூட ஓடி வர ஆளுகிட்ட நாம நேரா ஓடக்கூடாது, குறுக்க நெருக்க ஓடுனா அவங்களால குறி பார்த்து அம்பு விட முடியாதுன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே நேரா ஓடாம இந்த பக்கம் அந்த பக்கம்னு குறுக்க நெருக்க ஓடுறான். ஜாக்குவாரும் அவன் கூட வர ஆளும் என்னதான் குறுக்க நெருக்க ஓடினாலும் ஒரு கூர்மையான வேல் அந்த ஆளு மண்டையில வந்து சர்ருன்னு சொருகுது. அவன் அங்கேயே கொடூரமா சாகுறான். அதை பார்த்ததும் ஜாக்குவார் எப்படியும் தப்பிச்சே ஆகணும்னு ஜிக்ஸாக் பொசிஷன்ல ஓடுறான். அப்ப இந்த பக்கம் நிக்கிற ஜீரோ உல்ஃப் ஜாக்குவாரை குறி பார்த்து அம்பு விடுறான். அந்த அம்பு கரெக்டா ஜாக்குவார் முதுகுல வந்து பாயுது. அவ்வளவுதான், ஜாக்குவார் நில தடுமாறி கீழே விழுந்ததும் எதிர்முனையில இருக்கிற ஆளு ஜாக்குவார் மண்டையில அடிக்க வரான். அப்ப கீழே விழுந்து கிடந்த ஜாக்குவாரோட ஃப்ரெண்டு அந்த ஆளோட காலை பிடிச்சு கீழே தள்ளி விடுறான். உடனே அந்த ஆளு அவனை அடிச்சு போட்டுட்டு ஜாக்குவாரையும் அடிச்சு கீழே தள்ளிட்டு கத்தியால குத்துறதுக்கு ட்ரை பண்றான். அப்ப ஜாக்குவார் கத்தியோட சேர்த்து அவன் கையை இறுக்கமா பிடிச்சு அந்த ஆளோட தொண்டையில கத்தியை இறக்கிடுறான். கத்தி குத்து வாங்கின அந்த ஆளு தடுமாறி கீழே விழுறத பார்த்ததும் இந்த பக்கம் நிக்கிறவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு ஒரு நிமிஷம் புரியல. அதுக்கடுத்து ஜாக்குவார் எழுந்து நின்னு அவன் முதுகுல இருக்கிற அம்பை பிடிச்சு கீழே இழுத்து போடுறான். அப்பதான் அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியுது, ஐயோ நம்ம ஆளையே சாகடிச்சுட்டான்டா, அவனை விடக்கூடாதுன்னு ஜாக்குவார் மேல சரமாரியா அம்பையும் வேலியும் விடுறாங்க. அதோட ஜாக்குவார் தப்பிச்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஜீரோ உல்ஃபும் அவன் பையன் ஸ்னேக்கிங்கும் கூடவே அவன் ஆளுங்களையும் கூட்டிக்கிட்டு ஜாக்குவாரை பிடிக்கிறதுக்காக ஓடி வரான். ஆனா அதுக்குள்ள அங்கிருந்து ஜாக்குவார் நிக்காம ஓடிடுறான். ஒரு கட்டத்துல அம்புப்பட்ட காயத்தால அவனால ஓட முடியல. வயிற்றுல ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்கு. இதுக்கு மேல ஓட முடியாதுன்னு ஒரு பெரிய மரபந்துல ஒளிஞ்சு நின்னுட்டு இருக்கான். அவனுக்கு பின்னாடியே கொலவெறியோட ஆளுங்க துரத்திட்டு வர்றாங்க. வந்தவங்க ஜாக்குவாரை கவனிக்காம அவனை தாண்டி போறாங்க. அந்த கும்பல் அவனை தாண்டி போனதும் ஜாக்குவார் நிம்மதியா பெருமூச்சு விடுறான். ஆனா அடுத்த நிமிஷமே அந்த நிம்மதி கலையுது. ஜாக்குவார் திரும்பி பார்த்தா ஒரு கருஞ்சிறுத்தை குட்டி அவன் முன்னாடி நிக்குது. குட்டி இங்க இருக்குன்னா அப்போ அதோட தாய் இங்கதான் இருக்கும்னு அவன் யோசிச்சுக்கிட்டே திரும்பி பார்த்தா அங்க ஒரு பெரிய கருஞ்சிறுத்தை நிக்குது. உடனே அங்கிருந்து ரன்னிங் ரேஸ்ல ஓடுற மாதிரி உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடுறான். பின்னாடியே அந்த கருஞ்சிறுத்தையும் அவனை துரத்துது. இவன் ஓடி வர சத்தம் கேட்டதும் அந்த கும்பல் அவன் இங்கதான் எங்கேயோ பக்கத்துல இருக்கான்னு உன்னிப்பா பாத்துட்டு இருக்கும் போது ஒரு ஆளு கண்ணுல ஜாக்வார் மாட்டிக்கிறான். அவன் அங்கதான்டா இருக்கான்னு அந்த ஆளு துரத்த ஆரம்பிக்கிறான். பின்னாடியே அவன் ஆளுங்களும் ஓடி வராங்க. ஒரு பக்கம் கருஞ்சிறுத்தை துரத்துது, இன்னொரு பக்கம் கொலைகார கும்பல் துரத்துது. ஜாக்வார் ஓடிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல துரத்திட்டே வர அந்த ஆளு ஜாக்வாரை கிட்ட பார்த்ததும் குறுக்க புகுந்து அவனை பிடிக்க நினைக்கிறான். அவன் கெட்ட நேரம் பின்னாடியே துரத்திட்டு வந்த கருஞ்சிறுத்தை அப்பதான் ஜாக்வாரை பாஞ்சு கடிக்க வருது. கரெக்டான சமயத்துல குறுக்க வர அந்த ஆளு கருஞ்சிறுத்தை கிட்ட மாட்டிக்கிறான். அதை பார்த்த பிறகும் ஜாக்வார் நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கு.
இருக்கான்.
கருஞ்சிறுத்தை அந்த ஆளை கடிச்சு குதறும் போது அந்த கும்பல் அங்க வந்து அந்த கருஞ்சிறுத்தைய வேல் அம்பால குத்தி சாகடிக்கிறாங்க. சிறுத்தை கூடவே அது கடிச்ச அந்த ஆளும் காலி. அவன் செத்ததை பார்த்ததும் அவன் ஆளுங்க எல்லாம் பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே உட்கார்ந்துடுறாங்க. அப்ப ஜீரோ வோல்ஃப் என்ன நடந்தாலும் சரி நாம அவனை பிடிச்சு சாகடிச்சே ஆகணும், இங்கிருந்து கிளம்புங்கன்னு சொல்றோம். அதே சமயம் ஜாக்குவார் அம்பு தச்ச காயத்தோட நிக்காம ஓடிட்டே இருக்கான். ஓடிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு மூலிகை இலையை பறிச்சு அந்த காயத்துல தடவிட்டே ஓடுறான். நேரமும் இருட்ட ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல அவனால ஓட முடியாம சோர்ந்து போய் ஒரு மரத்து மேல சாஞ்சி லேசா கண்மூடி மூச்சை இழுத்து விடுறான் ஜாக்குவார். ஒரே ஒரு நிமிஷம் தான் அடுத்த செகண்டே அவன் கண்ணை திறந்து பார்த்தா அவனுக்கு ரொம்ப பக்கத்துல தீப்பந்தங்கள் தெரியுது. அங்கிருந்து திரும்பவும் ஓட ஆரம்பிக்கிறான். அவங்களும் விடாம துரத்துறாங்க. அப்படி துரத்தும் போது அவங்கள ஒருத்தனை விஷப்பாம்பு கடிச்சிடுது. அதை பத்தி கவலைப்படாம அவனை அப்படியே விட்டுட்டு தொடர்ந்து ஜாக்வாரை துரத்துறாங்க. கொஞ்ச தூரத்திலேயே ஜாக்வார் கிட்டையும் போயிடுறாங்க. அவங்க பக்கத்துல வந்ததை பார்த்ததும் ஜாக்வார் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு அசுரத்தனமா ஓடுறான். பின்னாடி துரத்திட்டு வர கும்பலும் விடாம அவன் மேல அம்பு வேலுன்னு அடுத்தடுத்து சரு சருன்னு விட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுல இருந்து லாவகமா தப்பிச்சு ஜாக்குவார் ஓடிக்கிட்டே இருக்கும்போது வழியில காட்டாறு ஒண்ணு வருது. அந்த ஆறோட கொஞ்ச தூரத்திலேயே உயரமான ஒரு அருவியும் இருக்கு. ஜாக்குவார் ஒரு நிமிஷம் தான் யோசிக்கிறான், இவங்க கிட்ட மாட்டி உயிரை விடுறதை விட அந்த உயரமான அருவியிலிருந்து குதிச்சிடலாம்னு ஓடி போய் பயங்கரமான அந்த அருவியோட உச்சியிலிருந்து கீழே குதிக்கிறான். அவன் குதிக்கும் போது உல்ஃபும் அவனோட ஆளுங்களும் கிட்ட வந்து பாக்குறாங்க. கீழே விழுந்த ஜாக்குவார் தண்ணிக்குள்ள முங்கி எழுந்துக்கிறான். உடனே அவன் பக்கத்துல இருக்கிற பாறை மேல ஏறி மேல இருக்கிற அந்த கும்பலை பார்த்து, நான் ஜாக்குவார் பாவ், இது என்னோட காடு, தைரியம் இருந்தா வாங்கடான்னு சொல்றான். அவன் தைரியமா சொன்னாலும் அவங்க மேல இருந்து குதிச்சு வரமாட்டாங்கன்னு தான் நினைக்கிறான். ஆனா அவன் நினைச்சது தப்புன்னு அடுத்த நிமிஷமே அவனுக்கு புரியுது. ஏன்னா மேல ஜீரோ வோல்ஃப் அவன் ஆளுங்க எல்லாருமே அருவி மேல இருந்து கீழே குதிங்கடான்னு குதிக்க வைக்கிறான். மேல இருந்து ஒவ்வொருத்தரா கீழே குதிக்கிறத பார்த்ததும், அட பாவிங்களா, இவனுங்க எங்க போனாலும் விடமாட்டானுங்க போல, சரி வரட்டும் ஒரு கை பாத்துடலாம்னு மறுபடியும் அங்கிருந்து சேறு சகதின்னு கூட பார்க்காம விழுந்து எழுந்து ஓடுறான் ஜாக்வார். அவங்களும் இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி உன்னை விட மாட்டோம்னு துரத்துக்கிட்டே வராங்க. துரத்துக்கிட்டே வர அந்த கும்பல் திடீர்னு ஷாக் ஆகி நிக்கிறாங்க. ஏன்னா எதிர்த்தா மாதிரி உடம்பு ஃபுல்லா சேரோட முதல்வன் அர்ஜுன் மாதிரி ஜாக்வார் அவங்க எதிரில வந்து நிக்கிறான். அந்த கும்பலே தகைச்சு போயிடுது. என்னடா இவன் தைரியமா எதிர்க்க வந்து நிக்கிறானேன்னு. ஆனா அடுத்த நிமிஷமே ஜாக்வார் உருண்டையா எதையோ தூக்கி அவங்க முன்னாடி போடுறான். என்னடா இதுன்னு பார்த்தா அது ஒரு பெரிய தேன் கூடு. அதுல இருந்த காட்டு தேனீக்கள் அந்த ஆளுங்களை நாலா பக்கமும் கடிக்க ஆரம்பிக்குது. அந்த கேப்ல அங்கிருந்து எஸ்கேப் ஆகுற ஜாக்வார் கொஞ்ச தூரம் போனதும் முகத்துல இருந்த சேரை தண்ணியில கழுவிட்டு கையில இருக்கிற சேரை வழிச்சு அந்த இடத்துல இருக்கிற வேறு மரக்கிளையில தடவிட்டு வேற பக்கம் போய் அவங்க வர திசையில ஒளிஞ்சுக்கிறோம். போகும்போதே வழியில கூர்மையான முட்களை எடுத்துக்கிட்டு அங்க இருக்கிற விஷத்தவளையில குத்தி அந்த முள்ளையெல்லாம் விஷமாக்கிடுறோம். தேனி கொட்டுனதுல மூஞ்சி முகமெல்லாம் வீங்கி ஓட முடியாம மூச்சு வாங்க ஒரு ஆள் கரெக்டா ஜாக்வார் இருக்கிற இடத்துக்கு கிட்ட வரான். உடனே ஜாக்வார் அந்த விஷம் உள்ள அந்த ஆளு மேல ஊதுகுழல் மாதிரி ஊதி விடுறான். அந்த ஆளு முள்ளு குத்துனதுல மயங்கி கீழே விழுறான். ஜாக்வார் அங்கிருந்து கொஞ்ச தூரம் போனதும் எதிர்த்தா மாதிரி அவனுடைய பரம எதிரி ஸ்னேக் கிங் வந்து நிக்கிறான். ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் கோபமா முறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப ஜாக்வார் இதோட உன் கதையை முடிக்கிறேன்டான்னு அவனை நோக்கி ஆவேசமா ஓடுறான். ஸ்னேக் கிங்கும் இவனை நோக்கி ஓடி வரான். இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஜாக்வார் கையில ஆயுதம் இல்லாம இருக்கிறான். ஸ்னேக் கிங் கிட்ட ஒரு ஆயுதம் இருக்கு. அது எப்படிப்பட்ட ஆயுதம்னா, ஒரு பெரிய தடியில கூர்மையான கல்லை கட்டி வச்சிருப்பான். ஜாக்வார் கிட்ட வந்ததும் அந்த தடியை சுழட்டி அடிக்கிறான் ஸ்னேக் கிங். அப்ப ஜாக்வார் ஜஸ்ட் மிஸ்ல கீழே குனிஞ்சி சறுக்கிட்டே போறான்.
அப்ப அவன் கைக்கும் அதே மாதிரி ஒரு தடி கிடைக்குது. அடுத்த நிமிஷமே ஸ்னேக்கிங் சுதாரிக்கிறதுக்குள்ள அவன் காது பக்கம் மண்டையில ஒரே அடி. அவ்வளவுதான், ஸ்னேக்கிங் அங்கேயே அப்படியே உட்கார்ந்துடுறான். அடிப்பட்ட இடத்துல இருந்து ரத்தம் சர்ருன்னு பீச்சி அடிக்குது. அப்பவும் விடாம ஜாக்வார் ஓங்கி அவன் மூஞ்சிலேயே அந்த தடியால மறுபடியும் ஒரு அடி கொடுக்கறான் பாருங்க. ஸ்னேக்கிங் அந்த நிமிஷமே ஆளு காலி. இதுக்கு நடுவுல ஆழமான குகையில மாட்டிக்கிட்டு இருக்கிற ஜாக்வாரோட ஒய்ஃப் அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கு ட்ரை பண்றா. ஆனா எவ்வளவு முயற்சி பண்ணியும் அவளால அங்கிருந்து தப்பிக்க முடியல. அதே சமயம் மழை வேற ஜோன்னு கொட்டுது. மழையை பார்த்ததும் ஜாக்வார் ஐயோ பொண்டாட்டி புள்ளைய ஆழமான குகையில விட்டுட்டு வந்தோமே, அவங்களுக்கு என்ன ஆச்சோன்னு பதறி போய் அவங்க இருக்கிற இடத்துக்கு ஓடுறான். அடாத மழை பெஞ்சாலும் அந்த கும்பல் விடாம இவனை துரத்துட்டு வராங்க. ஜாக்வார் அந்த குகை கிட்ட போறதுக்குள்ள மழை வெள்ளம் அந்த குகையில பாதிக்கு மேல ஏறிட்டு இருக்கு. சரியான நேரத்துல ஜாக்வாரும் அங்க வந்துடுறான். அவனை பார்த்ததும் அவன் பொண்டாட்டி சந்தோஷப்படுறதுக்குள்ளவே ஜாக்வார் பக்கத்துல ரெண்டு பேர் ஓடி வராங்க. அவங்கள பார்த்ததும் ஜாக்வார் மறுபடியும் அங்கிருந்து ஓடுறான். அப்ப அவனை துரத்திட்டு வந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆள் அந்த குகையில ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்கிறத பாத்துடுறான். அந்த நேரம் பார்த்து அந்த பொண்ணுக்கு பிரசவ வலி வேற வந்துடுது. இதெல்லாம் தெரியாம ஜாக்வார் மேல ஓடிக்கிட்டு இருக்கான். அவன் பின்னாடி வேற ரொம்ப பக்கத்துல ஜீரோ உல்ஃப் துரத்திட்டு வரான். அப்ப உல்ஃப் ஜாக்வார் கிட்ட வந்ததும் ஜாக்வார் மேல குறி பார்த்து ஒரு அம்பை விடுறான். அந்த அம்பு நேரா ஜாக்வார் மார்ல போய் சரக்குன்னு குத்துது. ஜாக்வாரும் பொத்துன்னு கீழே விழுறான். ஆனா அடுத்த நொடியே எழுந்து நின்னு அந்த அம்பை பிடுங்கி கீழே போடுறான். ஜீரோ உல்ஃப் அவனை முறைச்சிக்கிட்டே கையில கத்தியோட அவன் கிட்ட ஓடி வரான். ஆனா ஜாக்வார் அசையாம அதே இடத்துல நின்னுட்டு இருக்கான். என்ன இவன் தைரியமா அங்கேயே நிக்கிறான்னு ஜீரோ உல்ஃப் யோசிக்கிறதுக்குள்ள அவன் காலை ஒரு கயிறு தடுக்குது. அப்பதான் அவனுக்கு தெரியுது அது ஒரு டிராப்னு. ஆனா அடுத்த செகண்டே அவன் மூஞ்சிக்கு நேரா கூர்மையான கட்டைகள் இருக்கிற ஒரு பெரிய மரக்கட்டை நேரா வந்து உல்ஃப் மேல மோதுது. அவனும் அதுல மாட்டி அங்கேயே உயிரை விடுறான். அவன் இறந்த உடனே அவனோட ஆளுங்க ரெண்டு பேர் அங்க வராங்க. ஜாக்வார் அவங்கள பார்த்ததும் மறுபடியும் ஓடுறான். உல்ஃப் இறந்ததை பார்த்த பிறகும் அந்த ரெண்டு பேர் ஒரு செகண்ட் கூட யோசிக்காம ஜாக்வார துரத்துறாங்க. இங்கே அந்த குகையில மழை வெள்ளம் கழுத்துக்கு மேல ஏறிடுச்சு. அந்த பொண்ணும் தாக்கு பிடிச்சு குழந்தைய தோள் மேல தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் தண்ணி ஏறிக்கிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் பிரசவ வலியால அந்த பொண்ணு துடிச்சுக்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துல அந்த தண்ணியிலேயே அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்குது. அதே சமயம் மேல ஜாக்வார் மூச்சு வாங்க ஓட முடியாம ஒரு இடத்துல உட்கார்ந்துடுறான். அப்ப துரத்துட்டு வந்த அந்த ரெண்டு பேரும் கிட்ட வந்துடுறாங்க. கிட்ட வந்து பார்த்தா ஜாக்வார் எதையோ வெறிச்சு பார்த்துட்டு இருக்கான். அந்த ரெண்டு பேரும் அந்த பக்கம் பாக்குறாங்க. பார்த்தா கடல்ல பெரிய பெரிய கப்பல்கள் அவங்கள நோக்கி வந்துட்டு இருக்கு. அந்த பெரிய கப்பல்கள்ல இருந்து ஆங்கிலேயர்கள் படகுல அவங்கள நோக்கி வராங்க. அந்த ரெண்டு பேரும் முதல் முறையா கப்பலை பார்த்த ஆச்சரியத்துல முன்னாடி நகர்ந்து போறாங்க. ஜாக்வார் அப்படியே பின்னாடி நகர்ந்து போய் அவன் மனைவியை காப்பாத்த ஓடுறான். அங்க போய் பார்த்தா அவன் மனைவி கையில ஒரு குழந்தையும் தோல்ல ஒரு குழந்தையும் வச்சுக்கிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கா. ஒரு வழியா ஜாக்வார் அங்கிருந்து அவன் மனைவி குழந்தையை காப்பாத்தி வேற இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அங்க அந்த வெள்ளைக்காரர்கள் இவங்க இருக்கிற இடத்துக்கு வராங்க. ஜாக்வார் அவன் மனைவி குழந்தைகளோட அந்த இடத்தை விட்டு வேற இடத்துக்கு போற மாதிரி படத்தை முடிச்சிருப்பாங்க.
இந்த படத்தை நீங்க சவுண்ட் எஃபெக்ட்ஸோட பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸ் நிறையவே இந்த படத்துல இருக்கு. இது வரைக்கும் apocalypto படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பா இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதோட மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay, thank you, bye.